இப்பொழுது 2 ராஜாக்கள் 12ஆம் 13ஆம் அதிகாரத்திலிருந்து வினாக்களையும் விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். 1. யோவாஸ் ராஜாவாகி எருசலேமில் எத்தனை வருடம் ராஜ்யபாரம் பண்ணினான்? 40 வருடம். 2. யார் போதகம் பண்ணின நாளெல்லாம் யோவாஸ் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான்? ஆசாரியனாகிய யோய்தா. 3. மக்களிடமிருந்து பணத்தை வாங்கி எதற்காக பயன்படுத்துமாறு யோவாஸ் ஆசாரியரிடம் கூறினான்? ஆலயத்தை பழுதுபார்க்க. 4. யோவாசின் எத்தனாவது வருஷம் மட்டும் ஆலயம் பழுது பாராமல் இருந்தது? 23ஆம் வருஷம் மட்டும். 5. ஆசாரியன் யோய்தா ஒரு பெட்டியை எடுத்து மூடியின் நடுவில் துவாரமிட்டு அதை எங்கு வைத்தான்? பலிபீடத்தண்டையில். 6. எங்கு சேகரிக்கப்பட்டு கொண்டு வரப்பட்ட பணத்தை ஆசாரியர்கள் அதிலே போட்டார்கள்? கர்த்தருடைய ஆலயத்தில். 7. கர்த்தருடைய ஆலயத்தை பழுது பார்க்கும் யாருக்காக அந்த பணத்தை கொடுத்தார்கள்? வேலை செய்கிறவர்களுக்கு. 8. அவர்கள் எவ்விதமாக அந்த வேலையை செய்ததினால் பணத்தை பற்றி யாரும் கணக்கு கேட்கவில்லை? உண்மையாய் செய்தார்கள். 9. குற்றப்பிராயச்சித்தம் மற்றும் பாவ பிராயச்சித்தத்தின் பணம் ஏன் ஆலயத்திற்கு கொண்டு வரப்படவில்லை? அது ஆசாரியர்களுக்கு உரியது. 10. சீரியாவின் அரசன் ஆசகேல் யுத்தம் பண்ணி எதை பிடித்தான்? காத்தூர். எருசலேமை பிடிக்க வந்த ஆசகேலை எருசலேமை விட்டு போவதற்காக யோவாஸ் எதை கொடுத்தான்? பொக்கிஷங்களில் கிடைத்த பொன். 12. யோவாசின் ஊழியக்காரர் அவனுக்கு விரோதமாக எழும்பி கொன்று போட்ட இடம் எது? மில்லோவின் வீட்டில். 13. யோவாசுக்கு பிறகு ராஜாவானவன் பெயர் என்ன?
அமத்சியா. 14. கர்த்தர் இஸ்ரவேலரை சீரியா ராஜாவின் கையில் ஒப்பு கொடுத்ததற்கு காரணம் என்ன? யெரொபெயாமின் பாவங்கள். 15. யோவாகாஸ் யாரை நோக்கி பிரார்த்தித்தான்? கர்த்தருடைய சமூகத்தை. 16. இஸ்ரவேலுக்கு கர்த்தர் யாரை கொடுத்ததினால் கர்த்தர் சீரியரின் கைக்கு நீங்கலாக்கினார்? ஒரு இரட்சகனை. 17. சீரியாவின் அரசன் இஸ்ரவேலரை அழித்து எதைப் போல ஆக்கிவிட்டான்? போரடிக்கும் இடத்து தூளைப் போல. 18. யோவாசின் நாட்களில் மரணத்திற்கு ஏதுவான வியாதியாய் கிடந்தவன் யார்? எலிசா தீர்க்கதரிசி. 19. யோவாஸ் எலிசாவின் மேல் விழுந்து இஸ்ரவேலுக்கு யாராக இருந்தவரே என்றான்? இரதமும் குதிரை வீரருமாயிருந்தார். 20. எலிசாவின் சொற்படி யோவாஸ் எய்த அம்புக்காக எலிசா கூறினது என்ன? கர்த்தருடைய இரட்சிப்பின் அம்பு. 21. அம்புகளை தரையிலே அடியும் என்றதற்கு யோவாஸ் எத்தனை தரம் அடித்தான்? 3 தரம். 22. சீரியரை எத்தனை விசை முறியடிப்பீர் என்று எலிசா கூறினான்? 3 விசை. 23. எலிசா மரணமடைந்த மறு வருஷத்தில் தேசத்திலே வந்த தண்டுகள் எது? மோவாபியரின் தண்டுகள். 24. இறந்த மனுஷனை அடக்கம் செய்ய சென்றவர்கள் அம்மோனியரின் தண்டுகளை பார்த்து பயந்து பிரேதத்தை என்ன செய்தனர்? எலிசாவின் கல்லறையின் மேல் போட்டனர். 25. எலிசாவின் கல்லறையின் மேல் விழுந்த மனிதனின் பிரேதம் என்ன ஆனது? உயிரடைந்தான். பிரியமானவர்களே, அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2 ராஜாக்கள் 14ஆம் 15ஆம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.